நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ், டே டுவெண்ட்டி செவனில் வீட்டு வேலைக்கான ஹிந்தி சென்டென்ஸ் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மால் வீட்டு வேலை செய்ய முடியாத பொழுது வீட்டு வேலைக்காக ஆட்கள் வைத்திருப்போம். அவர்களிடம் பேசக்கூடிய ஒரு சில ஹிந்தி வாக்கியங்களை இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். சொல்லும்போது கவனமாக பாருங்கள். பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த சின்ன சின்ன வாக்கியங்கள்லாம் யூஸ் பண்ணுங்கள். உங்களால் ஹிந்தி ஈஸியாக பேச முடியும். வீடியோட எண்டில் ஃபைவ் சென்டென்ஸ் கொடுக்குறேன். இந்த ஃபைவ் சென்டென்ஸையும் ஹிந்தியில் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். வீடு சுத்தம் பண்ண. கர் சாஃப் கரோ. கர் சாஃப் கரோ. கர் கர் அப்படின்னா வீடு. சாஃப் கரோ சாஃப் கரோ அப்படின்னா சுத்தம் பண்ணு. கர் சாஃப் கரோ வீடு சுத்தம் பண்ணு. தரையை தொட அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தரையை தொடை. சாடு லகாவோ. சாடு லகாவோ. சாடு சாடு அப்படின்னா துடைப்பம். சாடு லகாவோ அப்படின்னா தரையை தொடை. அடுக்கின் கீழ் சுத்தம் பண்ண. அலமாரிக்கே நீச்சே சாஃப் கரோ. அலமாரிக்கே நீச்சே சாஃப் கரோ. அலமாரிக்கே நீச்சே அலமாரிக்கே நீச்சே அப்படின்னா அடுக்கின் கீழ், அலமாரியின் கீழ். நீச்சே அப்படின்னா கீழ். சாஃப் கரோ சாஃப் கரோ அப்படின்னா சுத்தம் பண்ணு. அலமாரிக்கு நீச்சே சாஃப் கரோ அடுக்கின் கீழ் சுத்தம் பண்ணு. மாடியில் மாப் போடு அப்படின்னு சொல்லணும்னா ஊப்பர் போச்சா லகாவோ. ஊப்பர் போச்சா லகாவோ. ஊப்பர் ஊப்பர் அப்படின்னா மாடியில். ஊப்பர் போச்சா லகாவோ அப்படின்னா மாடியில் மாப் போடு. பாத்ரூமில் மாப் போடு அப்படின்னு சொல்லணும்னா பாத்ரூமே போச்சா லகாவோ. பாத்ரூமே போச்சா லகாவோ. பாத்ரூமில் மாப் போடு. கிச்சன் சுத்தம் பண்ண. ரசோய் சாஃப் கரோ. ரசோய் சாஃப் கரோ. ரசோயி ரசோயி அப்படின்னா கிச்சன், சமையலறை. ரசோயி சாஃப் கரோ அப்படின்னா கிச்சன் சுத்தம் பண்ண. பாத்திரங்கள் கழுவு. பர்த்தன் தோவோ. பர்த்தன் தோவோ. பர்த்தன் பர்த்தன் அப்படின்னா பாத்திரம். பர்த்தன் தோவோ அப்படின்னா பாத்திரங்கள் கழுவு. கழிப்பறையை சுத்தம் பண்ண. டாய்லெட் சாஃப் கரோ. டாய்லெட் சாஃப் கரோ அப்படின்னா கழிப்பறையை சுத்தம் பண்ண. டஸ்ட்பின் வெளியில் போடு. கூடாதான் பாகர் ஃபேங்கோ. கூடாதான் பாகர் ஃபேங்கோ. கூடாதான் கூடாதான் அப்படின்னா டஸ்ட்பின், குப்பை கூடை. பாகர் ஃபேங்கோ பாகர் பாகர் அப்படின்னா வெளியில். பாகர் ஃபேங்கோ அப்படின்னா வெளியில் போடு. கூடாதான் பாகர் ஃபேங்கோ டஸ்ட்பின் வெளியில் போடு. உதிர்ந்த முடிகளை சுத்தம் பண்ண. கிரேகுயே பால் சாஃப் கரோ.
கிரே ஹுயே பால் சாஃப் கரோ. கிரே ஹுயே பால், கிரே ஹுயே பால் அப்படின்னா உதிர்ந்த முடிகளை, பால் அப்படின்னா முடி, சாஃப் கரோ, சாஃப் கரோ அப்படின்னா சுத்தம் பண்ணு. கிரே ஹுயே பால் சாஃப் கரோ, உதிர்ந்த முடிகளை சுத்தம் பண்ணு. மேஜை துடை. மேஜி சாஃப் கரோ. மேஜி சாஃப் கரோ. மேஜ், மேஜ் அப்படின்னா மேஜை. மேஜி சாஃப் கரோ அப்படின்னா மேஜையை சுத்தம் பண்ணு. மேஜை துடை. சாமான்களை அடுக்கி வை. சாமான் சஹி சே ரக்கோ. சாமான் சஹி சே ரக்கோ. சஹி சே, சஹி சே அப்படின்னா சரியாக, ரக்கோ, ரக்கோ அப்படின்னா வை. சாமான் சஹி சே ரக்கோ, சாமான்களை சரியாக வை, சாமான்களை அடுக்கி வை. வாசலுக்கு மாப்போடு அப்படின்னு சொல்லணும்னா தர்வாஜே பர் போச்சா லகாவோ. தர்வாஜே பர் போச்சா லகாவோ. தர்வாஜே பர், தர்வாஜே பர் அப்படின்னா வாசலுக்கு, போச்சா லகாவோ, போச்சா லகாவோ அப்படின்னா மாஃப் போடு. தர்வாஜே பர் போச்சா லகாவோ. பொழுது விடிவதற்கு முன் வேலையை தொடங்கு. காலையிலே சீக்கிரம் வேலையை தொடங்கு அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? பொழுது விடிவதற்கு முன் வேலையை தொடங்கு அப்படின்னு சொல்லணும்னா சுப ஜல்தி காம் சுரு கரோ. சுப ஜல்தி காம் சுரு கரோ. சுபக், சுபக் அப்படின்னா காலையில், ஜல்தி, ஜல்தி அப்படின்னா சீக்கிரம், காம் சுரு கரோ, காம் சுரு கரோ அப்படின்னா வேலையை தொடங்கு. சுப ஜல்தி காம் சுரு கரோ, பொழுது விடிவதற்கு முன் வேலையை தொடங்கு. காலையிலேயே வா, காலை நேரத்தில் வா அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா சுபகி ஆவோ. சுபகி ஆவோ. சுபக், சுபக் அப்படின்னா காலை, சுபகி ஆவோ அப்படின்னா காலை நேரத்தில் வா, காலையிலேயே வா. வேலை செஞ்சிட்டு இருக்கும்போதே சமையலறை முக்கியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சமையலறை முக்கியம் அப்படின்னு சொல்லணும்னா ரசோயி சப்சே ஜரூரி ஹை. ரசோயி சப்சே ஜரூரி ஹை. ரசோயி, ரசோயி அப்படின்னா சமையலறை, சப்சே, சப்சே அப்படின்னா எல்லாவற்றையும் விட, ஜரூரி ஹை, ஜரூரி ஹை அப்படின்னா முக்கியம். ரசோயி சப்சே ஜரூரி ஹை, சமையலறை முக்கியம். கதவுகள் சுத்தம் பண்ண அப்படின்னு சொல்லணும்னா தர்வாஜே சாஃப் கரோ. தர்வாஜே சாஃப் கரோ. தர்வாஜே, தர்வாஜே அப்படின்னா கதவு, தர்வாஜே சாஃப் கரோ அப்படின்னா கதவுகள் சுத்தம் பண்ணு.
ஜன்னல்களை துடை அப்படின்னு சொல்லணும்னா கிட்கியாங் சாஃப் கரோ. கிட்கியாங் சாஃப் கரோ. கிட்கியாங் கிட்கியாங் அப்படின்னா ஜன்னல்கள். கிட்கியாங் சாஃப் கரோ அப்படின்னா ஜன்னல்களை சுத்தம் பண்ணு, ஜன்னல்களை தொடை. கார்னரில் சுத்தம் பண்ணு, கோணங்களில் தூசி எடு இப்படியெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? கோணங்களில் தூசி எடு அப்படின்னு சொல்லணும்னா கோணோங்கி தூள் சாஃப் கரோ. கோணோங்கி தூள் சாஃப் கரோ. கோணோங்கி கோணோங்கி அப்படின்னா கோணங்களில், கார்னரில். தூள் தூள் அப்படின்னா தூசி. தூள் சாஃப் கரோ அப்படின்னா தூசி சுத்தம் பண்ணு, தூசி எடு. கோணோங்கி தூள் சாஃப் கரோ, கோணங்களில் தூசி எடு. துணிகளை இங்கும் அங்கும் வைக்காதீர்கள் அப்படின்னு சொல்லணும்னா கப்படே யஹங் வஹங் மத்ரகோ. கப்படே யஹங் வஹங் மத்ரகோ. கப்படே கப்படே அப்படின்னா துணிகள். யஹங் வஹங் யஹங் வஹங் அப்படின்னா இங்கும் அங்கும். மத்ரகோ மத்ரகோ அப்படின்னா வைக்காதீர்கள். கப்படே யஹங் வஹங் மத்ரகோ, துணிகளை இங்கும் அங்கும் வைக்காதீர்கள். டிவியில் தூசி சுத்தம் செய் அப்படின்னு சொல்லணும்னா டிவிக்கு தூள் சாஃப் கரோ. டிவிக்கு தூள் சாஃப் கரோ. டிவிக்கு டிவிக்கு அப்படின்னா டிவியில். தூள் தூள் அப்படின்னா தூசி. சாஃப் கரோ சாஃப் கரோ அப்படின்னா சுத்தம் செய். டிவிக்கு தூள் சாஃப் கரோ, டிவியில் தூசி சுத்தம் செய். கதவை பூட்டினேனா அப்படின்னு கேட்போம் இல்லையா? கதவை பூட்டினேனா அப்படின்னு கேட்கணுன்னா தர்வாஜா பந்து கியா கியா. தர்வாஜா பந்து கியா கியா. தர்வாஜா தர்வாஜா அப்படின்னா கதவு. தர்வாஜா பந்து கியா கியா அப்படின்னா கதவை பூட்டினேனா. பொருட்களை இடம் மாற்றாதே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பொருட்களை இடம் மாற்றாதே அப்படின்னு சொல்லணும்னா சீச்சிங் இதர் உதர் மத்துக்கரோ. சீச்சிங் இதர் உதர் மத்துக்கரோ. சீச்சிங் சீச்சிங் அப்படின்னா பொருட்கள். இதர் உதர் இதர் உதர் அப்படின்னா இங்கும் அங்கும். சீச்சிங் இதர் உதர் மத்துக்கரோ. சீச்சிங் இதர் உதர் மத்துக்கரோ, பொருட்களை இங்கும் அங்கும் மாற்றாதே. பழுது பார்ப்பவரை கூப்பிடு அப்படின்னு சொல்லணும்னா மராமத்து வாலேக்கோ புலாவோ. மராமத்து வாலேக்கோ புலாவோ. மராமத்து வாலேக்கோ மராமத்து வாலேக்கோ அப்படின்னா பழுது பார்ப்பவரை. புலாவோ புலாவோ அப்படின்னா கூப்பிடு. மராமத்து வாலேக்கோ புலாவோ, பழுது பார்ப்பவரை கூப்பிடு.
பிள்ளைகளின் அறையை சுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லணும்னா பச்சோं கா கமரா சாஃப் கரோ. பச்சோं கா கமரா சாஃப் கரோ. பச்சோं கா கமரா, பச்சோं கா கமரா அப்படின்னா பிள்ளைகளின் அறையை, சாஃப் கரோ, சாஃப் கரோ அப்படின்னா சுத்தம் பண்ணு. பச்சோं கா கமரா சாஃப் கரோ, பிள்ளைகளின் அறையை சுத்தம் பண்ணு. இந்த அறையை சுத்தம் செய்யாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த அறையை சுத்தம் செய்யாதே அப்படின்னு சொல்லணும்னா is கம்ரே கோ சாஃப் மத் கரோ. Is கம்ரே கோ சாஃப் மத் கரோ. Is is அப்படின்னா இந்த, கம்ரே கோ, கம்ரே கோ அப்படின்னா அறையை, சாஃப் மத் கரோ, சாஃப் மத் கரோ அப்படின்னா சுத்தம் செய்யாதே. Is கம்ரே கோ சாஃப் மத் கரோ, இந்த அறையை சுத்தம் செய்யாதே. வெள்ளிக்கிழமை மட்டும் வா அப்படின்னு சொல்லணும்னா சிர்ஃப் சுக்ரவார்க்கோ ஆவோ. சிர்ஃப் சுக்ரவார்க்கோ ஆவோ. சிர்ஃப், சிர்ஃப் அப்படின்னா மட்டும், சுக்ரவார், சுக்ரவார் அப்படின்னா வெள்ளிக்கிழமை. சிர்ஃப் சுக்ரவார்க்கோ ஆவோ அப்படின்னா வெள்ளிக்கிழமை மட்டும் வா. இன்று நானே பாத்திரம் கழுவுகிறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இன்று நானே பாத்திரம் கழுவுகிறேன் அப்படின்னு சொல்லணும்னா ஆஜ் மைகுத் பர்த்தன் தோவுங்கி. ஆஜ் மைகுத் பர்த்தன் தோவுங்கி. ஆஜ், ஆஜ் அப்படின்னா இன்று, மைகுத், மைகுத் அப்படின்னா நானே, பர்த்தன், பர்த்தன் அப்படின்னா பாத்திரம், பர்த்தன் தோவுங்கி அப்படின்னா பாத்திரம் கழுவுகிறேன். ஆஜ் மைகுத் பர்த்தன் தோவுங்கி, இன்று நானே பாத்திரம் கழுவுகிறேன். மாடிப்படிகளில் தூசி எடு, மாடிப்படிகளில் சுத்தம் பண்ண அப்படின்னு சொல்லணும்னா சீடியோं கி தூள் சாஃப் கரோ. சீடியோं கி தூள் சாஃப் கரோ. சீடியோं கி, சீடியோं கி அப்படின்னா படிகளில், தூள், தூள் அப்படின்னா தூசி, தூள் சாஃப் கரோ அப்படின்னா தூசி எடு, தூசி சுத்தம் பண்ணு. சீடியோं கி தூள் சாஃப் கரோ, மாடிப்படிகளில் தூசி எடு. வீட்டு முன் தண்ணீர் ஊற்று, வீட்டு முன் தண்ணீர் தெளி அப்படின்னு சொல்லணும்னா கர்கே ஆகே பானி டாலோ. கர்கே ஆகே பானி டாலோ. கர்கே ஆகே, கர்கே ஆகே அப்படின்னா வீட்டின் முன், ஆகே அப்படின்னா முன்னால், பானி, பானி அப்படின்னா தண்ணீர், பானி டாலோ அப்படின்னா தண்ணீர் ஊற்று. கர்கே ஆகே பானி டாலோ, வீட்டு முன் தண்ணீர் ஊற்று.